சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், hamas, hezbollah, houthis ஈரானின் பினாமிகள் அல்ல, ஈரான் ஒரு புதிய தகவலை வெளியிட்டிருக்கின்றது. gaza பேச்சுவார்த்தையை நெதன்யாகு நாசப்படுத்தியதாக குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சிகள், ஐரோப்பாவுக்கு எரிவாயு விற்பனை இனி கிடையாது, கட்டார் சபதம். இவை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானின் உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி இஸ்ரேலை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வருகின்ற hezbollah, hamas, ஹவுதி கிளர்ச்சி குழுக்கள் ஈரானின் பினாமிகளாக செயல்படுவதை மறுத்து தனது நாடு நடவடிக்கை எடுக்கவும் விடுதலைக்காக போராடும் போராளிகள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். லெபனானில் ஈரான் ஆதரவுடைய hezbollah மற்றும் gaza வில் hamas இஸ்ரேலுடனான போர்களில் பெரும் இழப்புகளை சந்தித்த ஒரு வருடத்துக்கு பிறகு இந்த கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த இரண்டு குழுக்களின் தாக்குதலால் ஈரான் தூண்டப்பட்டதாகவும் மற்றும் சிரியாவின் ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் வீழ்ச்சியடைந்ததை தொடர்ந்து ஈரானுடைய பலம் இழக்கப்படுவதாக கூறியதை அடுத்து இந்த கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீதும் இப்போது சரமாரியாக தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் இஸ்லாமிய குடியரசுக்கு பினாமி படை இல்லை, ஏமன் நம்பிக்கை இருப்பதால் சண்டையிடுகின்றது, ஹிஸ்புல்லாவும் அதுபோலவே, ஏனென்றால் நம்பிக்கையின் சக்தி அதை யுத்தத்தில் ஈடுபட வைக்கின்றது என்றும், hamas மற்றும் ஜிகாத் தங்களுடைய மண்ணின் விடுதலைக்காக சண்டையிடுகின்றது, ஏனெனில் அவர்களின் நம்பிக்கைகள் அவ்வாறு செய்ய அவர்களை கட்டாயப்படுத்துகின்றது என்றும் கூறியிருக்கின்றார். அவர்கள் எங்கள் பினாமியாக செயல்பட மாட்டார்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்கர்கள் இஸ்லாமிய குடியரசு பிராந்தியத்தில் அதன் பினாமி படைகளை இழந்துவிட்டது என்று தொடர்ந்தும் கூறுகின்றார்கள். இது மற்றொரு தவறு என்றும் அவர் கூறினார். அமெரிக்காவை எதிர்த்து நாங்கள் போராட வேண்டி ஏற்பட்டால் எங்களுக்கு பினாமி படைகள் தேவையில்லை என்றும் ஈரான் தலைவர் கூறுகின்றார். இதேவேளை இந்த உரையில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லாவின் தலைவரின் மகனான மொஹமட் மக்தி நஸ்ரல்லா இந்த உரையில் கலந்து கொண்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து gaza வில் பேச்சுவார்த்தையை நெதன்யாகு நாசப்படுத்தியதாக இஸ்ரேலின் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. குறிப்பாக இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக நெதன்யாகுவின் அரசியல் எதிரிகள் ஹமாசுடன் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகளை நாசப்படுத்தியதாக அவர் கூறுகின்றார். தற்போதுள்ள அரசாங்கம் புதிய நிபந்தனைகளை விதித்துள்ளது என்றும் முன்னாள் பிரதமரும் ஜெய்ஷ் ஆடிட் கட்சியின் தலைவருமான யாயர் லாபிட் கூறுகின்றார். gaza வில் இனியும் நாம் சாதிக்க எதுவுமில்லை, போருக்கு பிந்தைய நாளுக்கு நாங்கள் தயாராகி நூறு பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். போர் முடிவடைந்தவுடன் gaza வுக்கு திரும்பி நாங்கள் செய்ய வேண்டியதை செய்யலாம் என்றும் கூறினார். இப்போது நாங்கள் போரை நிறுத்த வேண்டும் மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டும், அதுவே முக்கியமான கடமை என்று தெரிவித்தார். ஆனால் gaza வில் நடந்ததாக கூறப்படுகின்ற போர்க்குற்றங்களுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் தேடப்படுகின்ற நெதன்யாகு போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்பவில்லை. அது தனது அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று அஞ்சுவதாகவே எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரும் இஸ்ரேல் வேடுர் கட்சியின் தலைவருமான அவிக்டோர் லிபர்மேனும் நெதன்யாகுவை விமர்சித்தார். இவ்வாறு உள்நாட்டில் பல விமர்சனங்களை நெதன்யாகு தற்போது சந்தித்து வருகின்ற நிலையில் மேலும் பல விமர்சனங்களும் நெதன்யாகுவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து gaza பகுதி முழுவதும் இஸ்ரேலிய ராணுவம் பயங்கரமான வான்வழி தாக்குதல்களை மீண்டும் நடத்தியிருப்பதாக கூறப்படுகின்றது. இன்று காலை முதல் குறைந்தது இதில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. gaza நகரிலுள்ள அல்ஜலா தெருவில் இன்று காலை வாகனம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் ஒருவர் gaza வில் உள்ள சட்டசபையில் அரசாங்க நடவடிக்கைகள் இயக்குநராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஜெனினில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையில் பலஸ்தீன் அதிகார சபையின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன் ஊடகங்கள் கூறுகின்றன. பலஸ்தீன் தலைவர் மஹ்மூத் அப்பாஸின் ஜனாதிபதி காவலர் உறுப்பினர் மேற்கு கரை நகரத்தில் நடந்து வருகின்ற நடவடிக்கைகளில் கொல்லப்பட்ட முதல் பாதுகாப்பு அதிகாரி ஆவார். இந்த துப்பாக்கி சண்டையில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக வஃபா செய்தித்தளம் கூறுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அறிக்கை காலத்தில் இஸ்ரேல் குறைந்தது முப்பத்தி ரெண்டு பலஸ்தீனர்களை கொன்றுள்ளதாகவே கூறப்படுகின்றது. இதில் ஐம்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக gaza சுகாதார அமைச்சகத்தின் சமீபத்திய அறிக்கைகள் கூறுகின்றன. குறிப்பாக கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் hamas மீது இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல்களின் அடிப்படையில் gaza வில் நாற்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யுத்தம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க அடுத்து ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்தின் அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் செயற்படுகின்ற பெரிய நிறுவனங்கள் தங்கள் விநியோக அமைப்புகளில் கட்டாய உழைப்பை பயன்படுத்துகின்றனவா அல்லது சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றனவா என்பதை சரிபார்த்து அவ்வாறு செய்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த கண்காணிப்பு சட்டத்தின் கீழ் அபராதம் விதிக்கும் நடவடிக்கையை ஐரோப்பிய உறுப்பு நாடுகளுக்கு கடுமையாக அமுல்படுத்தினால் கட்டார் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எரிவாயு அனுப்புவதை நிறுத்தும் என்று எரிசக்தி அமைச்சர் கூறுகின்றார். அவ்வாறு சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டால் அபராதமாக உலகளாவிய வருவாயில் ஐந்து சதவீதம் வரை செலுத்த நேரிடும் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையிலேயே ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த சட்டத்தை கட்டார் கடுமையாக விமர்சித்துள்ளது. ஐரோப்பாவிற்கு தொழில் முன்னெடுப்பதால் உருவான வருவாயில் ஐந்து சதவீதத்தை தாம் இழக்க நேரிடும் என்றால் ஐரோப்பாவுக்கு ஏன் தொழில் செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கட்டார் எழுப்பியுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது அமல்படுத்தவிருக்கின்ற கண்காணிப்பு சட்டத்தை முழுமையாக மதிப்பாய்வு செய்ய வேண்டும் என்றும் கட்டார் கோருகின்றது. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் அமைச்சர்கள் மற்றும் தூதர்களை நியமித்து வருகின்றார். தற்போது ட்ரம்பினால் நியமிக்கப்பட்டு வருகின்ற வரும் அமைச்சரவையானது அனைவராலும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஏனெனில் இந்த புதிய அமைச்சரவையில் முக்கியமான தொழில் அதிபர்களும் பிரபல்யம் மற்றும் மதிப்புமிக்க நபர்களும் காணப்படுகின்றார்கள். அந்த வகையில் தற்போது இத்தாலிக்கான தூதுவரையும் அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக டில்மன் ஜே ஃபெர்டிடா என்பவர் இத்தாலிக்கான அமெரிக்க தூதராக பணிபுரிய பரிந்துரைக்கப்பட்டுள்ளார் என்பதையும் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.